Hi friends, இப்போ நம்ம பாக்ஸ் not variation எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பாக்ஸ் not போடுவோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் not போட்டுக்கணும். அடுத்தது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சிவன் கண் நாட் போடுறதுக்கு இந்த எல்லோ கலருக்கு அடியில் பிங்க் கலர் வயரை ரெண்டாக மடிச்சு உள்ளே வச்சுக்கோங்க. இந்த எல்லோ கலர் வயரை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த பிங்க் கலர் ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அடியில் இருக்க வயரை எடுத்து இந்த எல்லோ கலர் ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சிவன் கண் நாட்டோட வேரியேஷன். இப்போ நம்ம பாக்ஸ் not போட்டோம், அடுத்து சிவன் கண் நாட் போட்டோம். மேலே இந்த மாதிரி ரெண்டும் ஒரே அளவில் இருக்கணும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். ஃபஸ்ட்டு சிவன் கண் நாட் போட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். கீழே ஃபஸ்ட்டு பாக்ஸ் not போட்டோம், இங்கே வந்து சிவன் கண் நாட் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், அதே மாதிரி சிவன் கண் நாட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வயரை வச்சுக்கோங்க. பிங்க் கலர் வயரை எல்லோ கலர் வயர் உள்ளக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சிவன் கண் நாட் போட்டோம். அடுத்து போடுறது பாக்ஸ் not. இந்த மாதிரி சிவன் கண் பாக்ஸ் நாட்டும் அடுத்தடுத்து போட்டுகிட்டே வந்தீங்கன்னா சிவன் கண் நாட் வந்துடும். உங்களுக்கு நான் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கண் மாதிரி தெரியும்.